தீவிரமான மழை பொழிவு கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக தீவிரமாகி இருக்கிறது. பல மாவட்டங்கள்ல கனமழையும் சில மாவட்டத்தில் மிக கனமழையுமாக பதிவாகியிருக்கிறது. அறிவித்தபடி உள் மாவட்டத்துல, தென் மாவட்டத்துல, மேற்கு தொடர்ச்சியிலன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நல்ல மழை பொழிவுங்க. கிட்டத்தட்ட பல பகுதிகளில் இரவு நேரங்கள் நல்ல ஒரு கனமழையானது தீவிரமாகி இருக்கிறது. சில இடங்கள்ல பல பலமான சூறாவளி காற்று மற்றும் கனமழை, இடி மின்னல் ரொம்ப கடுமையா இருந்திருக்கு. சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் பதிவாயிருக்கிறது. இனி வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னும் பெய்யாத பகுதிகள், மழை எங்க ஊர்ல வரவே இல்லைங்க, எங்க பக்கத்து ஊர்ல மழை வந்துச்சானா எங்க ஊர்ல பார்த்தா மழையவே காணோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து தொடர்ந்து சொல்லியிருந்தீங்க. அதனால மழை எங்கெல்லாம் இது வரைக்கும் இன்னும் வராம இருக்கோ, வெயில் ரொம்ப கொளுத்திக்கிட்டே இருக்கோ, அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள்ல கண்டிப்பா மழை வரப்போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கறத தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. மழை பொழிவெல்லாம் தொடங்கியாச்சு. பருவமழை நெருங்கிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே அந்தமான் எல்லாம் ஆரம்பிச்சாச்சு. அந்தமான் பகுதிகள், கேரள பகுதிகள்லாம் பருவமழையினுடைய அதற்கான அறிகுறிகள் தொடர்ந்து தென்பட ஆரம்பிச்சிருக்கு. கேரள பகுதிகளை இந்த மாத இறுதியிலையும் தொடங்க போகுது. அதை குறித்து நம்ம மிக விரிவாக நம்ம பேச போகிறோம். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை, அதுதாங்க மிக முக்கியம். அதாவது ஏதோ ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டங்கள்ல மட்டும் மழை பெய்யாம இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக தீவிரம் அடையும். அதனால வெயில் ரொம்ப பகல் அதிகமா இருக்குன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. தொடர்ந்து எல்லாருமே லைக் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்களான்னு பாருங்க. லைக் பட்டனை கிளிக் பண்ணலன்னா சீக்கிரமா ஒரு லைக் போடுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை தொடர்ந்து நமக்கு வந்து மழை தீவிரம் அப்படிங்கிறது அடுத்து வரும் நாட்களில் இருக்க போகுது. அறிவித்தபடி வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் கனமழையானது பதிவாகி இருக்கிறது. இதுல வந்து நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர் போன்ற பல இடங்களிலும் நமக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால விட்டு விட்டு சில இடங்கள்ல பகுதியாக பெய்திருந்தாலும் பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கண்டிப்பாக வந்து பதிவாகிறோம். இன்றைக்கும் நிறைய இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை வந்து கண்டிப்பா அதிகரிக்கும். ஏற்கனவே சில பகுதிகள் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவெல்லாம் பதிவாகி இருக்கு. ஏன்னா நம்ம வந்து ஊர் பேர் சொல்லல, மாவட்டத்தின் பேரை மட்டும்தான் சொல்றோம். ஏன்னா மாவட்டம் முழுவதுமாகவே மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ஊர்ல மழை வரும், இந்த ஊர்ல மழை வராதுன்னு சொல்லி நம்ம ஊருடைய பேர்கள் நம்ம வந்து குறிப்பிட விரும்பல. ஏன்னா மாவட்டம் முழுவதும் இங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மிக கனமழையை நம்ம கொடுத்தாச்சு. வட தமிழக உள் மாவட்டத்துக்கு நம்ம மிக கனமழை கொடுத்திருக்கிறோம்.
அதாவது அதி கனமழைக்கு முந்தைய நிலை ஆரஞ்சு நிற எச்சரிக்கையை நம்ம கொடுத்துடலாம் உள் மாவட்டத்துல. அந்த அளவுக்கு மாலை அல்லது இரவு நேரத்துல கூட மழை வரும். எல்லாருமே நான் நாலு மணி ஐந்து மணிக்கே மழை வரும்னு எதிர்பார்த்தா அது முடியாது. சில மாவட்டத்துல இரவு ஏழு மணி எட்டு மணி, ஒரு சில இடங்கள்ல பத்து மணி பதினோரு மணி கூட நமக்கு மழை பொழிவுகள் இரவு நேரங்கள்ல வந்து பதிவாகிட்டு இருக்கு. அதனால சில மாவட்டங்கள் அதிகாலையில கூட இனிமே வரும் நாட்கள்ல மழை இருக்கும் பாருங்க. காலையில் எழுந்த உடனே அப்படியே நம்ம பார்க்கும் பொழுது நல்ல ஒரு அருமையான ஒரு வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவுவதற்கான வாய்ப்பு இனி அடுத்து வரும் நாட்களிலும் இருக்கும். அதனால சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம். கோடை காலம் தானே, அப்படி என்ன பெருசா மழை வந்துட போகுது அப்படின்னு. கோடை காலம் தான் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா கொஞ்ச நேரத்திலேயே எட்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாகிட்டு போயிடும். ரொம்ப நேரம் கூட மழை வந்த மாதிரி தெரியாது. ஆனா கொஞ்ச நேரம் தான் நமக்கு மழை இருந்திருக்கும். ஆனா பெரிதளவுல நமக்கு மழை பொழிவு கொடுத்துட்டு போறது இந்த கோடை மழை தான். அதனால அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் மழை வந்தாலும் நல்ல ஒரு தீவிரமான கனமழையாக இருக்கும். உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்துல கூட நல்ல மழை எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தீவிரமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மதுரை மாவட்டங்கள், திண்டுக்கல், கொடைக்கானல் போன்ற இடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். அதனால சுற்றுலா போகிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோங்க. பருவமழை நமக்கு வந்து அடுத்து வரக்கூடிய இந்த மாத இறுதியில தொடங்குறதுனால கனமழையினுடைய தீவிரம் மேலும் மேலும் அதிகமாகுமே தவிர நமக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகாது. அடுத்து மே இறுதி மற்றும் ஜூன் முதல் வாரத்துல நல்ல மழை பொழிவு தென் மாவட்டத்துல எல்லா பகுதிக்குமே நல்ல ஒரு தீவிரமான மழை வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதனால மழை பெய்யாத பகுதிகளுக்கும் மழை இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை வந்து தீவிரமடையும். வெயிலுடைய தாக்கம் மட்டுமே எல்லா நேரமும் இருக்காது. எல்லா நாளுமே வந்து பகல் நேர வெப்பநிலை கொளுத்திக்கிட்டே இருக்காது. கண்டிப்பா ஒரு சில நாட்கள் நமக்கு மழை இருக்கும். அந்த ஒரு சில நாட்களுக்குள்ளதான் இப்ப நம்ம இருக்கிறோம். இனி அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பகல் நேர வெப்பநிலை சில மாவட்டங்கள்ல குறைந்து மழை வாய்ப்பு அதிகரிக்கும். இன்னும் மழை பெய்யாத பகுதிகளுக்கு வரும் நாட்கள்ல உறுதியாகி இருக்கிறது கனமழை. அடுத்ததாக டெல்டா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கனமழை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சென்னையில மழை இல்லதாங்க, ஆனா வந்து பகுதியான மழையெல்லாம் நமக்கு ஏற்கனவே பதிவாச்சு. திருவள்ளூர், காஞ்சிபுரத்துல கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒரு பகுதியான மழை மட்டும் பதிவாகிட்டு போயிடுச்சு. அதே மாதிரி செங்கல்பட்டுல சில இடத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு போயிடுச்சு. ஆனா சென்னையில மட்டும் நமக்கு எல்லா இடத்துலயும் மழை இன்னும் தீவிரமாகல. ஆனா கண்டிப்பா நமக்கு மழை வந்துடும், கவலைப்படாதீங்க. ஏன்னா உறுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கு. மிதமானதுல இருந்து கனமழையா மட்டும் எதிர்பாருங்க. அதிக வெள்ளப்பெருக்கெல்லாம் இப்ப கிடையாது. சென்னை பகுதிகளுக்கு வெள்ளம் வருமான்னு கேக்குறாங்க சில பேரு. அதெல்லாம் எந்த மழை வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக அதீத கனமழை மற்றும் அதி கனமழையெல்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு மிதமானதுல இருந்து கனமழை மட்டுமே வட தமிழக கடலோரத்தில் எதிர்பார்க்கப்படுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் மிதமான மழைக்கான வாய்ப்புகளையும் நீங்க தொடர்ந்து எதிர்பாருங்க. இன்று முதல் வட தமிழக கடலோரங்களிலும் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் விட்டு விட்டு நமக்கு இன்று முதலாகவே நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை இந்த பகுதிகளில் பெய்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. பெய்யாத பகுதிகளுக்கும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்குள்ளாக நிறைய இடங்கள்ல நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் இரவு மற்றும் நள்ளிரவிலும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பல்வேறு இடங்கள்ல விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த அநேக இடங்களில் நமக்கு வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். மழை எங்கெல்லாம் சரிவர பெய்யாம இருக்கும் அந்த பகுதியெல்லாம் ரொம்ப தீவிரமான மழைக்கான வாய்ப்புகளையும் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சியில மழை சரிவர பெய்யலை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்க நிறைய இடங்கள் நமக்கு வந்து விட்டு விட்டு நாளுக்கு நாள் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாயிட்டே தான் போகுது. ஏன்னா பொதுவா வடகிழக்கு பருவமழை அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா இது தென்மேற்கு பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி பத்தி தான் இனி வரும் நாட்கள்ல அதிகமா பார்க்க போறோம். ஏன்னா அங்கதான் நமக்கு நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கு அதெல்லாம் வந்து இந்த தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் உச்சகட்டம் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அது வந்து ஜூன் மத்தியில, அதுக்கப்புறம் ஜூன் இறுதியிலலாம் வந்து கேரளா, கர்நாடகாவில் வந்து ரொம்ப தீவிரமான மழை வாய்ப்பு, அந்த அதி கனமழை ரெட் அலர்ட்னு சொல்றதெல்லாம் அடுத்த மாசத்துல நமக்கு வந்து இருக்குங்க. தமிழ்நாட்டினுடைய மேற்கு தொடர்ச்சியில அடுத்த மாதத்துல இருக்க போகிறது. தற்போதிலிருந்து நீங்க தயார்படுத்திக் கொள்வது ரொம்ப நல்லது. அதனால அந்த மலை பகுதியில இருக்கிறவங்க எல்லாம் அந்த நிலச்சரிவுல இருந்து தப்பித்துக் கொள்ள இப்பொழுதே கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா பருவமழை எப்படி பெய்தாலும் நம்மளுக்கு வந்து தற்காத்து கொள்ளணும். அடுத்ததாக அந்தமானில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்ட நிலையில் கேரளாவிலும் மே இருபத்தி ஏழுங்க டேட் நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எந்த டேட்டுனே தெரியாம இருக்கீங்க. அந்தமானுக்கிட்ட நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கியாச்சு. ஆனா கேரளாவில் வந்து இன்னும் கொஞ்சம் சற்று மே இருபத்தி ஏழாம் தேதி அன்று தொடங்குது. ஆனா அதுவுமே நமக்கு வந்து சீக்கிரமா தான் தொடங்குது. ஏன்னா பொதுவா வந்து மே முப்பது, முப்பத்தி ஒண்ணு இல்லாட்டி ஜூன் முதல் வாரங்கள் கூட தென்மேற்கு பருவமழை போயிடும். ஆனா இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாவே நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல பருவமழை தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. வெயிலுடைய தாக்கம் குறைந்து மழை வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பாருங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.